அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வேகத்தை தக்க வைக்க ஒரு வழி தொடர்ந்து பெரிய இலக்குகளை வைத்திருப்பது என்ற மைக்கேல் கோர்டா என்ற அறிஞரின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது இரண்டு பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் asiriyarmalar சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக பார்க்க போகிற பள்ளி நீலாம்பாள் சுப்பிரமணியம் அரசு நிதி உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடமானது முதுகலை ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடம் நிரந்தரமான பணியிடம். இது முற்றிலுமாக அரசினுடைய அனுமதி பெற்று பணியிடம். இந்த பணியிடத்திற்கு 3 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. 3 பாடங்கள் பாருங்கள். முதலாவதாக இயற்பியல். இயற்பியல் பாடத்துக்கு ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேவை. அதே மாதிரி இந்த இயற்பியல் பாடத்திற்கு கல்வி தகுதி, பாட ஆசிரியருக்கான கல்வி தகுதியானது எம்எஸ்சியில் ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் அது கூட நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தா இதுக்குரிய நீங்கள் கல்வி தகுதி பெற்றிருக்கீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாவரவியல், பாட்டனி. இந்த தாவரவியல் பட்டதாரி ஆசிரியர் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு எம்எஸ்சி பாட்டனி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அடுத்ததாக ஆங்கிலம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர், இதுக்கு எம்ஏ இங்கிலீஷ் வித் பிஎட் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தா நீங்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க தகுதி வாய்ந்தவர்கள். இந்த 3 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களும் ஒரே பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேகன்சி. இந்த பணியிடங்கள் அனைத்துமே ஓசி, ஓப்பன் காம்படிஷன், பொது ஆண்கள் பெண்கள் அனைவரும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். SC, MBC, BC, BC Muslim, SCA, MBC DNC, OC அனைத்து பிடபிள்யூடி அனைத்து விதமான கேட்டகரி ஆசிரியர்களும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், ஊதியம் கொடுத்துட்ருக்காங்க. 7வது பே கமிஷனுக்கு அப்புறம் லெவல் ஃபிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு லெவல் 18ல் இருந்து, அதாவது ஸ்டார்டிங் சம்பளம் 36,900லேருந்து 1,16,600 வரைக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், இந்த பணியிடத்திற்குரிய விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் 20/1/2025.
அதே மாதிரி நேர்முக தேர்வு, இந்த பணியிடங்களுக்கு அனைத்துக்கும் நாம் அப்ளிகேஷனை போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்க நேர்முக தேர்வுக்கு நம்மளை அழைப்பாங்க. அதில் கலந்துக்கிட்டோம்னா அதில் செலக்ட் பண்ணுவாங்க. இப்போது அந்த பணியிடத்திற்கு நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் வந்து 24/1/2025. அதில் கீழே குறிப்புன்னு கொடுத்துட்டாங்க. தகுதி வாய்ந்தோர் தங்கள் சுய விபரம் ப்ளஸ் சான்றிதழ் நகல்கள் இவை அனைத்துமே 20/1/2025 மாலை 4:30 மணிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். அல்லது பள்ளி முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நேரில் கொடுக்கனாலும் நேராக போய் கொடுத்துக்கலாம், தபாலில் ஏன்னா நீங்கள் அனுப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள், எந்தெந்த விண்ணப்பங்கள் வந்து இன்டர்வியூவில் கலந்துக்கிறதுக்கு, நேர்காணலில் கலந்துக்கிறதுக்கு தகுதியான விண்ணப்பங்கள் எதுன்னு சொல்லி அவங்க தேர்ந்தெடுத்து அதனுடைய லிஸ்ட்டை அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய விளம்பர தகவல் பலகையில் ஒட்டுவாங்க. அடுத்ததாக நம்மளுடைய முகவரிக்கு தபால் மூலமாக அனுப்புவாங்களாம். எப்படின்னா அனுப்பி 24/1/2025 தேதி நேர்காணலில் நீங்கள் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு கடிதம் அனுப்பி வைப்பாங்களாம். அதனால் நண்பர்களே, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் அனைவரும் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், இது என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா 8/1/2025 தேதியில் தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் நாம் தைரியமாக அப்ளை பண்ணலாம். அவங்க கொடுத்துருக்க தேதி 20/1, 12 நாள் 11 நாள் இருக்குது. தாராளமாக உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணிடுங்க. அடுத்ததை பாருங்கள், அப்ளை பண்ண வேண்டிய முகவரி பாருங்கள். செயலர் நீலாம்பாள் சுப்பிரமணியம், அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, பழைய சூரமங்கலம், சேலம் 636005. இந்த பின்கோடு இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் அனுப்பிக்கோங்க. ஆனால் இந்த பள்ளியானது தொடர்பு கொள்வதற்கு எந்த விதமான தொலைபேசி எண்களும் கொடுக்கல. அடுத்ததாக பாருங்கள், மற்றொரு பள்ளியினுடைய பெயர் வந்து வி.மு.சே.த.வி மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய 2 காலி பணியிடங்கள், இரண்டுமே பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அடுத்து இதில் எந்தெந்த பாடம் பாருங்கள். பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம். இந்த ஆங்கிலம் பட்டதாரி ஆசிரியருக்குரிய கல்வி தகுதியும் கொடுத்துட்டாங்க. பிஏ ஆங்கிலம் ப்ளஸ் பிஎட். அடுத்ததாக டெட்டு தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இன சுழற்சி, இந்த பணியிடத்திற்கான இன சுழற்சி வந்து பொது போட்டி, ஓசி, ஓப்பன் காம்படிஷன். இது அனைவரும் விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டத்திலுடைய ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்க தகுதி வாய்ந்தவர்கள். இந்த பணியிடம் முழுவதுமாக நிரந்தர பணியிடம். அதே மாதிரி அரசு அனுமதி பெற்ற பணியிடம். இந்த பணியிடத்திற்கு உரிய சம்பளமானது பட்டதாரி ஆசிரியருக்குரிய சம்பளம் ரூபாய் 36,400 முதல் 1,34,200 வரை அப்படின்னு அதிகபட்சம் அப்படின்னு இவங்க கொடுத்துருக்காங்க. அதே இதை பாருங்கள், இந்த ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் 1. அடுத்ததாக அறிவியல் பட்டதாரி ஆசிரியர், அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் 1. இந்த பணியிடமும் நிரந்தரமான பணியிடம். இந்த பணியிடத்தினுடைய இன சுழற்சி பாருங்க. இன சுழற்சி தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் அருந்ததியர், எஸ்சிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரிக்கு இந்த வேக்கன்சியை ஒதுக்கியிருக்காங்க. இதில் தமிழகத்திலுடைய அனைத்து மாவட்டத்தினுடைய ஆண்கள் பெண்களில் எஸ்சிஏ மட்டும்தான் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். மற்ற யாரும் இதற்கு விண்ணப்பிக்க முடியாது. இதற்குரிய கல்வி தகுதி பிஎஸ்சி முடிச்சிருக்கணும். அதில் மேஜர் இயற்பியல், வேதியியல், விலங்கியல் மற்றும் தாவரவியல் எதுனாலும் இருந்துக்கலாம். ப்ளஸ் இது கூட நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெட்டில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஆசிரியர் தகுதி தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இதற்குரிய சம்பளமும் ரூபாய் 36,400 முதல் அதிகபட்சமாக 1,34,200 வரை அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த பள்ளிக்குரிய ஃபார்ம் நீங்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் அனைத்து வீடியோக்களையும். விண்ணப்பம் சுய விவரமாக நீங்கள் டைப் அடித்து வலது பக்கம் உங்கள் ஃபோட்டோ வச்சு அனைத்து சான்றிதழ்களையும் நகல் இணைத்து ஃபார்ம், அந்த சான்றிதழுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபார்மில் ஃபில் பண்ணி கீழே உங்களுடைய சைன் இருக்கணும், கையெழுத்து போட்டு நீங்கள் தபாலில் அனுப்பிடலாம். அதே மாதிரி இது என்றைக்கு வந்த நோட்டிஃபிகேஷன் நாள் பாருங்கள், 7/1/2025, 14/1/2025. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 14/1/2025. அடுத்ததாக பாருங்கள், விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: செயலர், வி மு சே தா வி மேல்நிலைப்பள்ளி, தாயம்பாளையம், 638703, ஊதியூர் வழி, திருப்பூர் மாவட்டம்.
இந்த முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்பணும். அனுப்புனா இவங்க ஒரு வாரத்துக்குள்ளே தான் டைம் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஒரு வாரம். இவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்த தேதி 7, அடுத்த 7 நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும் இந்த 2 போஸ்ட்டுக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்றதையும் ஸ்பெசிஃபிக்காக எழுதிடணும். இல்லை ஒரு சிலர் நீங்கள் கவர்லேயே கூட எழுதினாலும் எழுதிடலாம், இல்லை உள்ளே நீங்கள் எழுதுனாலும் டீட்டெயிலாக எழுதிருங்க. ஏன்னா அது தெளிவாக தெரியணும். ஏன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு போஸ்ட்டு ஒதுக்கியிருக்காங்க இங்கே. இதுக்கு நீங்கள் எப்பயுமே எந்த விண்ணப்பமாக இருந்தாலும் எந்த போஸ்ட்டாக இருந்தாலும் சரி எந்த போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரித்து தனியாக எழுதிடணும். இப்போ உதாரணமாக பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம், ஆங்கிலத்துக்கு விண்ணப்பிக்கிறதா அப்படி எழுதிடணும். இல்லை அறிவியலுக்கு விண்ணப்பிக்கணும்னா பட்டதாரி ஆசிரியர் அறிவியல் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்க எழுதிடணும். பணியிடம் சொல்லி கொடுத்து நீங்கள் அதை எழுதினா தான் அவங்களுக்கு பிரித்து பார்க்குறதுக்கு, பிரித்து வச்சு அதை இது சரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள் நண்பர்களே, இந்த 2 விதமான வேலைவாய்ப்பில் மொத்தம் சேர்ந்து 5 காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. 5 காலி பணியிடமும் எல்லாமே பெரும்பாலும் வட மாவட்டம் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டீங்க, எல்லாம் சவுத் சைடாக வருது, நார்த் டிஸ்ட்ரிக்டில் எதுவுமே வேகன்சி வரலன்னு சொல்லி இது உங்களுக்கான வாய்ப்பு. திருப்பூர் மாவட்டம் வந்திருக்கு, நீங்கள் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி சேலம் மாவட்டத்துலேயும் வந்திருக்கு. இந்த 2 பள்ளியும் சேலம் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தது. உடனே அப்ளை பண்ணுங்கள், விரைந்து அப்ளை பண்ணுங்கள், காலம் தாழ்த்தாதீங்க. அதே மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள் கரெக்டாக. எல்லாமே தபாலில் தான், ஃபோன் நம்பர் எதுவுமே கொடுக்கல, மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.